Lok Sabha election வந்துட்டு சரியா இன்னிலிருந்து ஒரு மாசம் தான் டைம் இருக்கு. ஏப்ரல் பதினொன்னாம் தேதி நடைபெற இருக்கிறது. ஸோ இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு தயவு செய்து மக்களை யாரும் வந்துட்டு உங்களுடைய ஓட்டை பணத்திற்காக விற்காதீங்க. வெறும் சொற்ப காசுக்காக கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்தை வந்துட்டு வேற ஒருத்தர்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையை கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்துல வந்துட்டு ஏகப்பட்ட நடிகர்களும் வந்துட்டு பிரசாரம் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் பல அமைப்பை சார்ந்தவர்கள் வந்துட்டு இந்த விஷயத்தை தான் வந்துட்டு வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. தற்போது சமூக வலைத்தளத்துல ரொம்பவே அவசர அவசரமா வந்துட்டு நம்ம விஜய் சேதுபதி ஒரு வீடியோவை வந்துட்டு வெளியிட்டிருக்காரு. ஸோ இப்போ வந்துட்டு அவர் என்ன சொல்லி வந்திருக்காருன்னா, எலெக்ஷன் தேதியை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னிலேருந்து வந்துட்டு உங்கள் தொகுதிக்கு யார் வந்தால் நல்லா இருக்கும், உங்கள் ஃபியூச்சருக்கு எது நல்லா இருக்கும், உங்கள் ஃபியூச்சர்னா உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்கள் குழந்தைகளுக்கு அவங்களுக்கான திட்டங்கள்லாம் வந்துட்டு யார் சரியாக வகுத்து கொடுப்பாங்க, படித்தவங்க யாரு, யார் உங்கள் தொகுதியை பற்றி நல்லா புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களுடைய தகுதிகள் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஓட்டு போடாதீங்க. காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயமோ அதே மாதிரி ஓட்டு போடாமல் இருக்கிறதும் தான். ஸோ ஓட்டு போடுங்க, சரியா வந்துட்டு பகுத்தறிவு செய்து ஓட்டு போடுங்க. இதுக்கு முன்னாடி நீங்க அரசியல் பேசலனாலும் பரவாயில்ல, இதுக்கப்புறமா வந்துட்டு இந்த ஒரு மாசத்துல நீங்க அரசியல் பேசுங்க, அரசியல் பத்தி விவாதம் செய்யுங்க, யார் வந்துட்டு உங்க தொகுதிக்கு வந்தா நல்லா இருக்கும்ன்றதுல விவாதம் செய்யுங்க. அரசியலை பத்தி பேசினாதான் வந்துட்டு அதுக்குரிய சரியான தீர்வு கிடைக்கும். அதனால உங்களோட ஓட்டை வந்துட்டு சரியா பயன்படுத்துங்க. உங்க கையில இருக்க மிகப்பெரிய ஆயுதம் தான் உங்களுடைய ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஸோ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ எலெக்ஷனோட டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா வந்துட்டு பிரச்சாரங்கள்லாம் நடைபெறும். ஸோ மக்களை திசை திருப்புவதற்கும் அவங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்றத வந்துட்டு அவங்க சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்துட்டு வெளியிட்டிருக்காரு. ஸோ சரியான டைம்ல சரியான வீடியோ தான் வெளியிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதிகபட்சம் இவருடைய ரசிகர்களாவது இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. இதனால ஒரு மாற்றம் வந்தா கண்டிப்பா நல்லது தானே. ஸோ இவங்களோட ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்களுமே சரி, உங்க கையில இருக்க ஒரு மிகப்பெரிய ஆயுதம் தான் உங்களுடைய ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை சரியா பயன்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம வந்துட்டு எவ்வளவோ பிரச்சனைகளை வந்துட்டு ரொம்ப தட்டி கேட்டிருக்கோம், போராட்டம் பண்ணி கேட்டிருக்கோம். ஆனா நம்ம ஓட்டின் மூலமாக நம்மளுடைய பிரச்சனையை நம்ம ஈஸியா வந்துட்டு சரி செஞ்சுக்கலாம். அது எல்லாருக்கும் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதனால அந்த வாய்ப்பை வந்து நம்ம எல்லாம் சரியா பயன்படுத்திக்கணும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.